Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, இன்றைய இப்போ உள்ள தலைப்பை பார்த்து சிலருக்கு புரிஞ்சிருக்கும், சிலருக்கு குழப்பமாக இருக்கலாம். சரி, சாதாரணமாக மனிதர்கள் எப்படி இருக்கணுங்கிற சொல்கிறது தான் இந்த சாமானிய தர்மம்னு சொல்லப்படுது. இப்படி இருந்தால் என்ன பயன்? ஏராளமான பலன் இருக்குது அதுக்கு. நாமெல்லாம் வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்குறோம்? நல்லதாக நல்லா வாழும் காலம் நல்ல காலமாக இருக்கணும். நம்ம எதுக்கும் கஷ்டப்படாமல் எல்லாரும் சிறப்பாக பெற்று வாழணும். இதை தான் எதிர்பார்க்குறோம். மகாத்மா போல் வாழ முடியாட்டாலும் இந்த மாதிரி எதிர்பார்ப்போம். சாதாரணமாக இதுதான் நாம் எல்லோருமே எதிர்பார்ப்போம். இந்த எதிர்பார்ப்பை இந்த சாமானிய தர்மம் கொண்டு வந்து சேர்க்கிறதாம். நம்மிடம் இந்த சாமானிய தர்மம் இருந்தால் அது நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறதாம். சரி, என்ன சாமானிய தர்மம்னா என்னன்னு முதல்ல தெரியணும் இல்லையா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம் எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அன்பு, உண்மை, இது ரெண்டு தான் சாமானிய தர்மம். சாமானியம்னா சாதாரண, அதான் காமன் தர்மான்னு நான் கொடுத்துருக்கேன். சரி, அன்பு உண்மை, இந்த ரெண்டு இதுக்கு நம்ம பழகிட்டோன்னா நமக்கு பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்குமா. இந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். மனசில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அதை வருத்தி நம்ம அப்படி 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 ஆகிடணும். அன்பாக எல்லாரிடமும் அன்பாக இருக்கவும் உண்மையாக இருக்கவும் நம்ம பழகிக்கிட்டா வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த இந்த அன்பும் உண்மையும் தான் சாமானிய தர்மம். சரி, இதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு துறவி இருந்தார். அவர்கிட்ட சீடராக சேர்றதுக்காக இரண்டு இளைஞர்கள் வந்தார்களாம். துறவிட்ட வந்து சொன்னாங்களாம், உங்ககிட்ட நாங்கள் சீடனாக சேரணும் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னாராம், நான் ஒரு டெஸ்ட் வைப்பேன், அதில் நீங்கள் வந்து வெற்றி பெற்றீங்கன்னா நான் அவங்கள இருந்து சீடனாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு விதை கொடுத்தாராம். இந்த விதையை உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் இந்த விதையை போட்டு அதுலேருந்து பூ பூக்கும், செடியிலேருந்து பூ பூக்கும் இல்லையா, அந்த பூவை கொண்டு வாங்க, நான் அப்போ முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டார். சரின்னு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நிலத்தில் போய் 6 மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டார். சரின்னு ரெண்டு இளைஞர்களும் போயிட்டாங்க. 6 மாதம் கழிஞ்சுது. ரெண்டு இளைஞர்களும் திரும்ப வந்தாங்களாம். ஒருவன் கையில் ரெண்டே ரெண்டு பூக்கள் தான் இருந்ததுதான். ரெண்டு பேரும் வந்தாங்க துறவிக்கிட்ட. துறவி பார்க்குறாரு, ரெண்டே ரெண்டு பூ தான் இருந்தது ஒருத்தனுடைய கையில். ஆனால் இன்னொருத்தன் கையில் கூட நிறைய பூ இருந்துதான். உடனே குரு கேட்டாராம், அந்த ரெண்டு பூ வச்சுருந்தான் இல்லையா, அவனை பார்த்து, ஏன் உன் கையில் ரெண்டு பூ அப்படின்னு கேட்டாராம்.
மற்றவன் வந்து கூட நிறைய பூ வச்சுருக்கும்போது நீ மட்டும் ஏன் 2 பூ வச்சுருக்கேன்னு கேட்டாராம். அப்போ அவன் சொன்னானா, நீங்கள் ஒரு குருவே நீங்கள் கொடுத்தீங்கல்ல விதை, அது கொஞ்சம் பழுதான விதையாக இருந்தது. அந்த விதையை என் தோட்டத்தில் விதைச்சேன். என் மனம், என்னுடைய நிலம் வந்து நல்லா வறண்டு போய் இருந்தது. தண்ணீர் ஊற்றுனேன், செடி வளர்ந்தது. செடி மீது சூரிய வெளிச்சமே படாத அளவுக்கு பக்கத்தில் உள்ள மரத்தோட கிளைகள்லாம் மறைச்சது. அதனால தான் அந்த ரெண்டே ரெண்டு பூ மட்டும்தான் பூக்க முடிஞ்சு பூத்துது அப்படின்னு அவன் சொன்னான். சரி, கூட நிறைய பூ வச்சுருந்தான்ல, அவனை பார்த்து கேட்குறாரு, நீ மட்டும் எப்படி கூட நிறைய பூ வச்சுருக்கேன்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, உங்களிடம் சீடனாக சேரணுங்கிறது என்னுடைய பெரிய விருப்பம். அதனால் நான் என்ன பண்ணேன், நீங்கள் கொடுத்த விதையை மனதார அன்புடன் அதை வந்து அன்பாக அதை விதைச்சேன், பூமியில் விதைச்சேன். அந்த நிலத்தை வந்து வாழ்த்தினேன், செடியை வந்து அன்புடன் பாராட்டினேன், நன்றி சொன்னேன், பூத்து தள்ளிருச்சு அப்படின்னு சொன்னானாம். இதான் கூட நிறைய பூன்னு சொல்லி அவர் பாதத்தில் போட்டு அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினானாம். அப்போ அந்த துறவி சொன்னாராம், முதலாவது 2 பூவோடு வந்தான் இல்லையா, அவனை பார்த்து சொன்னாராம், உனக்கு வந்து நீ சீடனாக உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நீ எதை செய்தாலும் நீ குறை கண்டுபிடிப்ப. அதனால் நீ என்னத்தை உன்னை சீடனாக சேர்த்தாலும் உனக்கு எந்த நல்லா இதுவும் நடக்க போகிறதில்ல. சரி, இவன் நிறைய பூ கொண்டு வந்திருக்கான், ஆனால் அவனையும் நான் சீடனாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மனம் நிறைய அவனிடம் அன்பு இருக்குது. அன்பு இருந்தனால அவனால் வாழ்த்த முடிஞ்சுது, நன்றி கூறி பாராட்ட முடிஞ்சுது, தன்னை பெரிதாக நினைக்காமல் பணிவோடு என் காலில் விழுந்து வணங்க முடிஞ்சுது அவனால். இந்த அன்பு வந்து இத்தனையும் அவன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு. அதனால் அவனுக்கு நான் என்ன பாடத்தை நடத்த, அவன் என்ன பாடம் நடத்தினாலும் அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவனுக்கு. அதனால் அவனையும் நான் சீடனாக சேர்த்துக்க முடியாதுன்னு சொன்னதாக அந்த கதை முடிகிறது. இதுலேருந்து என்னென்னா, அன்பு ஒன்று இருந்தால் மனிதனுக்கு எல்லா உயரிய குணங்களும் பண்புகளும் வந்துவிடும். சரி, உண்மையாக இருப்பது என்ன செய்யணும்? மனசும் வாக்கும் உண்மையாக இருக்கணுங்க. என்னென்னா, நம்மள சிலர் மனதில் ஒன்று நினைப்போம், ஆனால் அதை வாய் வேற பேசும். மனமும் வாக்கும் ஒன்று பெற்றிருப்பது தான் மனம் வந்து சுத்தமாக இருக்கிறது. மனம் சுத்தமாக இருந்தால் தான் வாக்கு சாந்தமாக இருக்கும், அன்பாக பேச முடியும். நமக்கு சித்த சுத்தியையும் பிறருக்கு நலத்தையும் உண்டாக்குவது சத்தியம் என்கிறார் காஞ்சி பரமாச்சாரியார் அவர்கள்.
சரி, அன்போடு உண்மையாக இருந்தால் என்ன நடக்கும்? கடவுளுக்கு பிடிக்கும். அதனால் கடவுள் நாம் கேட்டதையெல்லாம் தருவார். நாம் எது கேட்டாலும் நடக்கும். வாழ்வு சொர்க்கமாக இருக்கும். வேற என்ன வேணும் இல்லையா? அதனால் நாமும் அன்பையும் உண்மையையும் நமக்கு நம்முள் வளர்த்து கொண்டு நாமும் பலனடைந்து பிறருக்கும் பயனாயிருப்போம் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.